இந்த ராகு கேது இது எப்பயுமே மாற்றி மாற்றி முடிவெடுக்கும். இது நல்லா இருந்துச்சுன்னா இது நல்லா இல்லைங்கும், இது நல்லா இல்லைன்னா இது நல்லா இருக்குன்னு சொல்லும். யாருக்காச்சும் பிடிக்காது இதுக்கு பிடிக்கும், இதுக்கு பிடிக்காது யாருக்கும் பிடிக்காது. இப்படியே போணுச்சுன்னா காலம் கடந்து போடும். நான் ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்னா ஒரு மாயை எனக்கு அப்படின்னா, இந்த அரவிந்த் சாமி அரவிந்த் சாமின்னு ஒரு நடிகர் இருந்தார் தெரியுமா எல்லாருக்கும் உங்களுக்கு? அரவிந்த் சாமி மாரி அரவிந்த் சாமி மாரி மாப்பிள்ளை வேணும். எப்போ எத்தனை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உட்காந்துட்டு கேட்டால் அரவிந்த் சாமி மாரி எப்போ மாப்பிள்ளை கிடைக்கும்? ஒரு கற்பனையான ஒரு மாயையான ஒரு தோற்றத்தை பிம்பத்தை உருவாக்கி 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 இந்த ராகும் கேதும் என்ன பண்ணும் அப்படின்னா ரெண்டுமே அப்படி தான் இருக்கிறத பிரமிப்பாக பிரம்மாண்டமாக ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குற விஷயம் வந்து ராகு. எனக்கு இந்த கேது என்ன பண்ணுன்னா, எனக்கு ஒன்றும் அழகான மாப்பிள்ளைலாம் வேண்டாம், எனக்கு நார்மலாக இருந்தால் போதும். இந்த பொண்ணு சூப்பர் அழகாக இருக்கும், அப்போ இந்த பொண்ணுக்கு எதுவும் குறைச்சல் இருக்குமோ, இந்த பையனுக்கு எதுவும் குறை குறைவாக இருக்குமோ அப்படி என்ன கேட்பாங்க. இது இந்த பொண்ணுக்கு எதுவும் குறை இருக்கும் போருக்கு, இவ்வளோ அழகான பொண்ணு இந்த பையனை போய் வேணுங்குது. அது ஒன்றும் இது வேணும்னு சொல்கிறது வேண்டான்னு சொல்கிறது இல்லை, அது ஒரு விரக்தியான வெறுப்பான தன்மையில் இருந்துக்கிட்டு சரி கல்யாணங்கிற ஒரு வாழ்க்கையில் நடக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணு வெறுத்து போய் அதை நடக்கும். இப்படி தான் திருமண வாழ்க்கை.